தப்பா இருந்தா பேசுங்க.
அருமையான பதில். அதே போல பாருங்க, அப்ப அந்த மூலவர் சிலையில வந்து பெண் உறுப்புல இருந்து குருதி என்று சொல்லக்கூடிய ரத்தமாகப்பட்டது வரும் அப்படின்னீங்க.
சரி,
அதே போல ஒரு இட இன்னும் ஒரு இடத்துலயுமே திட்டு அலசுனதை நான் சொல்லிட்டேன்.
தீட்டு துணியை ஏலத்துக்கு விடுறது எங்க? இது இலவசமா கொடுப்பாங்க,
தெப்பக்குளம் மதுரை எங்க என்ன இதுவரை கேட்டதுக்கு பதில் சொல்லாம இருந்தனா?
இலவசமா கொடுப்பாங்க. போப்பா முத இந்த ஆளு இருங்க.
கேட்டதுக்கு பதில் சொல்லாம இருந்தனா?
இத நான் சொல்லிட்டேன்ல, பெண்ணூர் வச்சு கும்பிடுறாங்க, வருஷத்துக்கு ஒரு முறை தீட்டுப்படுது. இந்த தீட்டு துணி இலவசமா கொடுப்பாங்க. ஒரு தீட்டு துணிய, அம்மனோட தீட்டு துணிய என்ன பண்ணுவாங்களா, ஏலத்துக்கு விடுவாங்களா, அது பல லட்சத்துக்கு போகும். எங்க சொல்லுங்க, வாயா பேசுறீங்க.
எங்க அப்படின்னா செங்கனூர் பகவதி அம்மன் கோவில். இந்த பகவதி அம்மனுடைய ஆலயம், ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு வந்து இன்று மாதம் மாதம் மூன்று நாள் தீட்டாகப்பட்டது குருதி என்று சொல்லக்கூடிய ரத்தமாகப்பட்டது தீட்டாக வெளிவரும். அப்படி வருகின்ற பொழுது ஒரு நாளைக்கு மூன்று துணி வைப்பாங்க. மூன்று நாளைக்கு ஒன்பது துணி வைத்து அந்த ஒன்பது துணியை ஏலம் விடுவாங்க. அதை சாதாரண ஏழைகள் யாரும் வாங்க முடியாது. ஒரு துணி எவ்வளவு போகும் தெரியுமா? முப்பது லட்சம் நாற்பது லட்சம் ஒரு துணி. நம்ம சொல்றோம் தீட்டு கோவிலுக்கு போக கூடாதுன்னு, ஆனா அந்த தீட்டு துணி தான் முப்பது லட்சம் நாற்பது லட்சத்துக்கு போகும். அதை பெரிய வசதியானவங்க வாங்கி என்ன செய்வாங்க? அதையுமே நம்ம வாங்கி வச்சு நம்ம வீட்டுல பூஜை அறை இருக்கு பாருங்க, அந்த பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்வாங்க.
பிள்ளை இல்லாதவங்க வாங்கி வைப்பாங்க.
அப்ப எங்க அப்படின்னா செங்கனூர் பகவதி அம்மன் கோவில்.
அந்த தீட்டு போடும்போது கேரளா மாநிலத்துல
ஏன்னா மனிதர்களுக்கு மட்டுமே நிகழ்வது கிடையாது, தெய்வத்திற்குமே நிகழ்வது உண்டு.
தீட்டு போடும். அந்த தீட்டு போடுறதுனால அந்த அம்மாவை கொண்டு போய் மூணு நாளைக்கு வெளியில வச்சிருவாங்களா, கோயில் விட்டு வெளியில மாசம் மாசம்.
பிறகு.
அப்பேற்பட்ட சிறப்பு இருக்குல்ல.